வணக்கம் மக்களே, நீங்க நிறைய பேர் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்துப்பீங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, புதுசா எப்பதான் ரோஸ் கலெக்ஷன்ஸ் மறுபடியும் கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்காக இப்ப மறுபடியும் புதுசா ரோஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்தாச்சுங்க. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய பிளான்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம இப்ப ரீஸ்டாக் பண்ணிருக்கோம். நீங்க தாராளமா கேட்கலாம், எவ்வளவு வெரைட்டிஸ் தான் அப்படி வச்சிருப்பீங்கன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட ரோஸ் வெரைட்டிஸ் வந்து இப்ப நம்ம கிட்ட வந்து ஸ்டாக் இருக்குங்க. நீங்க இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கேட்லாக்ல கூட செக் பண்ணி பாருங்க. அதுல வந்து எல்லா வெரைட்டிஸுமே நான் ஆட் பண்ணி வச்சிருக்கேன். நான் இந்த ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் எப்படி உங்ககிட்ட இருந்து வாங்குறதுன்னு கேட்டீங்கன்னா, நாங்க professional courier and Mettur parcel service இது ரெண்டுத்துலயும் அனுப்பிட்டு இருக்கிறோம். ப்ரொஃபஷனல் கொரியர்ல full soil and reduce soil அப்படின்ற ரெண்டு மெத்தட்லயும், மேட்டூர் பார்சல் சர்வீஸ்ல ஃபுல் சாயிலாவும் அனுப்பிட்டு இருக்கோங்க. ஒரு சிலர் திரும்ப திரும்ப கேட்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா, கேஷ் ஆன் டெலிவரி கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆப்ஷன் வந்து நம்ம கிட்ட கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் தான். நீங்க பே பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு பிளான்ஸை வந்து ப்ரொஃபஷனல் கொரியர்லோ ஆர்எல்ஸ் மேட்டூர் பார்சல் சர்வீஸ்லோ நீங்க எது சொல்றீங்களோ, உங்களுக்கு எது அவைலபிள் இருக்கோ அதுல வந்து நான் பிளான்ஸ் எல்லாம் அனுப்பி வச்சிருவேன். இப்பதான் வந்து நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நீங்க நிறைய லைக் போட்டா மட்டும்தான் நிறைய பேர் உங்களுக்கு வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இதே மாதிரி எல்லாருக்கும் இந்த வீடியோ போய் காட்டும். அவங்களும் பார்த்து நம்ம போடுற ஆஃபர்லாம் யூஸ் பண்ணி. சரி வாங்க, என்னென்ன பிளான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாரடைஸ் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோஸ் தாங்க. இந்த ரோஸ் வந்து நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்கு. இதுதான் இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய பூவா பூக்கக்கூடிய ரெட் ரோஸுங்க. ரெட் ரோஸ் வந்து நம்ம கேட்லாக்லேயே ஆட் பண்ணி வச்சிருக்கோம். உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமா வாங்கிக்கலாம். இந்த ரோஸ் பாத்தீங்கன்னா சில்வர் லைன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. நல்லா கொத்து கொத்தா பூக்கக்கூடியது. அதுவும் இல்லாம ஒரு கிளைக்கு மினிமம் ஒரு ரெண்டுல இருந்து மூணு, அதிகபட்சம் பத்து பதினஞ்சு மட்டும் கூட வச்சு பூக்கக்கூடியதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பர் புஷா இருக்கக்கூடிய ரெட் பின்னாக் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து நம்ம கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்கு. மோஸ்ட்லி எல்லா பிளான்ட்டும் நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஸ்டாக் இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஆர்கிட் ரோஸுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபேரி ரோஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம கேட்லாக்லேயே ஆட் பண்ணி வச்சிருக்கோம். ஆர்கிட் ரோஸ்ன்னு நீங்க வந்து பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்க ஃப்ளவரை பார்த்தாலே தெரியும், அது பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். நிறைய கொத்து கொத்தா பூக்குங்க. நிறைய வந்து சைட் பிரான்ச்சஸ் வரும் இந்த செடியில வந்து பாத்தீங்கன்னா. அப்படி வரது மூலமா உங்களுக்கு செடி நிறைய எப்பயுமே பூ இருந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ளவர் நிறைய பூத்து அழகா இருக்கணும்னா தாராளமா இந்த ஆர்கிட் ரோஸை வந்து நீங்க வாங்கி வைக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இது சிஎல்ஜி குயிக் சில்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரோஸ் தான். சூப்பரா இருக்குங்க ஃப்ராக்ரன்ஸ். இது வந்து நல்ல ஒரு பெரிய பெரிய பூவா பூக்கக்கூடியது. கிட்டத்தட்ட பார்க்க டிஏ ரோஸ் மாதிரியே இருக்குங்க. இந்த சிஎல்ஜி குயிக் சில்வர் ரோஸ் வந்து நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. வேணுன்றவங்க தாராளமா எடுத்துக்கலாம். இது வந்து பூக்குற போது பூத்து முடிஞ்சது இந்த மாதிரி இருக்குங்க. அடுத்தது பார்த்தோம்னா உங்களுக்கு ஆரஞ்சு ஜடிகாங்க. ஆரஞ்சு ஜடிகா ஒன் ஆர் டூ பிளான்ட் வந்து ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமா புக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரா நிறைய பூக்கக்கூடிய பலூன் ரோஸுங்க. இதை வந்து நம்ம சென்டிமெண்டல் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸும் வந்து ஒன் ஆர் டூ ஸ்டாக் இருக்கு, எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒன் கொஞ்சம் ரேரா கிடைக்கக்கூடிய இந்த ரோஸ் தாங்க. என்ன ரோஸ்ன்னு கேட்டீங்கன்னா இது வந்து செவன் டேஸ் எல்லோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸும் வந்து நம்ம கிட்ட இப்போ கொஞ்சம் வந்து ஸ்டாக் இருக்குங்க. அடுத்ததா ரொம்ப லோ மெயின்டெனன்ஸா சூப்பரா நல்லா கொத்து கொத்தா ஓரளவுக்கு மீடியம் சைஸை விட பெரிய பூவாவே பூக்கக்கூடிய ஆரஞ்சு கலர் not rose தாங்க. இந்த not rose வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இப்போ அவைலபிளா இருக்கு. இதுவும் கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக் தான். பிளான்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் நல்லா புஷ்ஷான பிளான்ட்டாவே கிடைக்குங்க. ஃப்ளவரும் பார்க்கையில நல்லா அழகாவும் அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும். நிறைய பூ பூத்துட்டே இருக்குங்க. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ரெட்டிஷ் பிங்க் கலர் மாதிரி வரக்கூடிய மினியேச்சர் ரோஸ் தான். இதுவும் வந்து நல்லா கொத்து கொத்தா பூக்கக்கூடியது தான். மினியேச்சர் வெரைட்டில இது வந்து பார்க்கவும் ரொம்ப அழகா இருக்கும். நீங்க இந்த பெட்டல்ஸ் எல்லாம் இந்த ஷேப் ஷேப் எல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. சரி, செடி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா புஷ்ஷா இருக்கக்கூடியது தாங்க. இதெல்லாம் நிறைய பூ பூத்துட்டே இருக்குங்க. அடுத்ததா பார்த்தோம்னா பட்டன் பிங்க் ரோஸுங்க. இந்த பட்டன் பிங்க் ரோஸ் எல்லாம் சொல்லவே வேணாம், நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடியது. நூறு, நூத்தி ஐம்பது, இரநூறு மொட்டு கூட வச்சு இது அவ்வளோ அழகா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மேங்கோ எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ரோஸ் இருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த போனிகா ரோஸுங்க. இந்த போனிகா ரோஸ் வந்து நம்ம கிட்ட இப்ப ஸ்டாக் இருக்கு. கொஞ்சம் லிமிடெட் தான், வேணுன்றவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா ரொம்ப லோ மெயின்டெனன்ஸா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய not rose தாங்க. இது வந்து not rose dark பிங்க்னு சொல்லிட்டு நம்ம கேட்லாக்ல ஆட் பண்ணி வச்சிருக்கிறோம். அதை செக் பண்ணி பாருங்க. ஸ்டாக் இருந்தா தாராளமா எடுத்துக்கலாங்க. நிறைய பேர் வந்து இந்த ரோஸை தேடிட்டு இருப்பீங்க. என்ன ரோஸ்ன்னு கேட்டீங்கன்னா அராபிக் பன்னீர் ரோஸுங்க. இந்த அராபிக் பன்னீர் ரோஸ் வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடியது எப்பயுமே வந்து பூ வச்சுட்டே இருக்கக்கூடியது தான். நீங்க தாராளமா பிளான்ட்டை வாங்கி வச்சீங்கன்னா ஃப்ளவர் முடிஞ்சதும் மறுபடியும் கட் பண்ணி விட்டீங்கனாலே போதும், நிறைய பூ வைக்க ஆரம்பிச்சிருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பர் ஃப்ராக்ரன்ஸா இருக்கக்கூடிய இந்த ஆந்திரா பன்னீர் ரோஸ் தாங்க. இந்த ஆந்திரா பன்னீர் ரோஸ் நம்ம கிட்ட இப்ப ஸ்டாக் இருக்குங்க. இந்த ஆந்திரா பன்னீர் ரோஸ் எல்லாம் நம்ம செவன்டி ருபீஸுக்கு தான் நம்ம இப்ப கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த ஆந்திரா பன்னீர் ரோஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா செம்மையா ஃப்ராக்ரன்ஸ் பன்னீர் வாசனை வரக்கூடிய தமாஸ் பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோஸ் தாங்க. இது வந்து ஒரே பூ நல்லா பூத்தாலும் கப் டைப்ல இவ்வளவு அழகா சூப்பரா பூக்கும். ஃப்ராக்ரன்ஸா அவ்வளோ நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஆப்பிள் ரெட் ரோஸுங்க. இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளைக்கு ஒரு அஞ்சுல இருந்து பத்து, இருபது, ஏன் முப்பது மொட்டு கூட வச்சு பூக்கக்கூடியதுங்க. நல்லா பெரிய செடியா வளர்றப்போ. இந்த ரோஸ் பாத்தீங்கன்னா இது பட்டன் பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தான். உங்க வீட்டுல இந்த செடியை வாங்கி வச்சீங்கனாலே போதும், மோஸ்ட்லி எப்பயுமே பூ இருந்துட்டே இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பர்த்டே பார்ட்டி ரோஸுங்க. இதுவும் லைக் பட்டன் பன்னீர் ரோஸ் மாதிரி தான். இதுவும் எப்பயுமே வந்து பூ வச்சுட்டே இருக்குங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கும். நிறைய கொத்து கொத்தா வைக்கக்கூடிய ஃப்ளவருங்க. இதுதான் ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் நம்ம கிட்ட இந்த ரோஸ் ரீஸ்டாக் ஆயிருக்கு. லிமிடெட் தான். டக்குன்னு வந்து முன்னாடி பாக்குறவங்க வந்து பை பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஆயிடுச்சுன்னா மறுபடியும் கிடைக்கிறது கஷ்டம் தான். என்ன ரோஸ்ன்னு கேட்டீங்கன்னா மிட் நைட் ப்ளூ தான். கேட்லாக்ல செக் பண்ணி பாருங்க, ஆட் பண்ணி வச்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய காப்பர் ஆரஞ்சு ரோஸும் வந்து நம்ம கிட்ட ஒன் ஆர் டூ வந்து ஸ்டாக் இருக்கு. பிங்க் ஆர்கிட், பிங்க் மினி ஆர்கிட்னு சொல்லக்கூடிய இந்த ரோஸும் வந்து நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. இதெல்லாம் அழகுக்காக நீங்க வளர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா வாங்கி வளர்க்கலாம். இந்த ரோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சம்போசா ரோஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா நிறைய கொத்து கொத்தா எப்பயுமே பூத்துட்டே இருக்கக்கூடிய ரோஸான செவன் டேஸ் ரோஸ் தாங்க. இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் வளரக்கூடியது. உங்க வீட்டுல மோஸ்ட்லி வந்து எப்பயுமே ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கண்டினியூஸா பூ இருந்துட்டே இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா கல்கத்தா ரோஸ் தான். இந்த கல்கத்தா ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இப்ப லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். வேணுன்றவங்க தாராளமா கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த நிறைய கொத்து கொத்தாவும் குட்டி குட்டியாவும் அவ்வளோ அழகாவும் பூக்கக்கூடிய இந்த மூக்குத்தி ரெட் ரோஸ் தாங்க. இந்த மூக்குத்தி ரெட் ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா மல்லிகை பூ கட்டும் போது இடையில வச்சு கட்டுவாங்க இல்லையா, அந்த பூ தான். இதெல்லாம் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவே நம்ம கிட்ட கிடைக்கும். வேணுன்றவங்க தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இந்த ரோஸ் பாத்தீங்கன்னா ஒயிட் மூக்குத்தி சொல்லுவாங்க. இதுவும் கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக் தான் நம்ம கிட்ட இப்ப அவைலபிளா இருக்கு. இந்த ரோஸ் இருக்கிறதுலே கிடைக்கிறதுலே ரேர் தான், யார்கிட்டயுமே கிடைக்காது. என்ன ரோஸ்ன்னு கேட்டீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ரெட் ரோஸ் தாங்க. இது வந்து இப்போ நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா ஃபைவ் ஸ்டார் ரெட் ரோஸும் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. நிறைய கொத்து கொத்தாவும் கலர்ஸ் பார்க்க இவ்வளோ அழகாவும் இருக்கக்கூடிய எல்லோ கலர் மினியேச்சர் ரோஸும் நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்கு. மினியேச்சர் ரோஸ்ல பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு இந்த ரோஸ் மறுபடியும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. என்ன ரோஸ்ன்னு கேட்டீங்கன்னா ஆரஞ்சு கலர் மினியேச்சருங்க. இதனோட பெட்டல்ஸ் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நல்லா பிளாஸ்டிக் பூ மாதிரி இருக்கும், அவ்வளோ சூப்பரா இருக்கும். இதே மாதிரி தான் உங்களுக்கு நிறைய கொத்து கொத்தா பூக்கும், பார்க்கவும் அவ்வளோ நல்லா அழகாவும் இருக்குங்க. அடுத்ததா சம்மர் ஸ்னோ ஒயிட் ரோஸுங்க. இதுவும் ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தான், இருந்தாலும் உங்களுக்கு நிறைய பூ பூக்கக்கூடியதுங்க. இந்த ரோஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய காஷ்மீரி ரோஸ் தாங்க. இதுவும் எல்லாம் மோஸ்ட்லி பட்ஸோடய இப்ப நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரூபி ரெட்னு சொல்லுவாங்க, ரெட் ஜெடிகான்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸும் நம்ம கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்கு. இந்த ரெட் ஜெடிகா ரோஸ் எல்லாம் பார்த்தோம்னா நல்லா கொத்து கொத்தா பூக்கக்கூடியது, சூப்பராகவும் இருக்குங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிங்க் மிராபல் ரோஸ் இருக்குங்க இல்லையா, அந்த ரோஸும் கொஞ்சம் ஸ்டாக் இருக்கு. இது நல்லா கொத்து கொத்தாவும் சூப்பராகவும் பூக்கக்கூடிய ரோஸ் தான், பார்க்கவும் அவ்வளோ அழகாவும் இருக்குங்க. அதுக்கப்புறம் மிராபல்லே வந்து ஒயிட் கலருங்க, இதுவும் சூப்பரா பூக்கக்கூடிய ரோஸ் தாங்க. இந்த ஒயிட் மிராபல் ரோஸும் வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. கொத்து கொத்தா நல்லா சூப்பரா பூக்கக்கூடியதான். நீங்க பிளான்ட்டை பார்த்தாலே தெரியும், செடி நிறைய வந்து ஃபிளவராகவே தான் இருக்கு. அடுத்ததா ரொம்ப மெயின்டெனன்ஸும் நிறைய கொத்து கொத்தாவும் பூக்கக்கூடிய ரெட் பின்னாக்கு ரோஸ் தாங்க. இதனோட பெட்டல்ஸை பார்க்கும் போது இதனோட ரோஸ் பிளான்ட்டோட பெட்டல்ஸை எடுத்து ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு எடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டார்க் ரெட் ரெட் கலர்ல சூப்பராகவும் இருக்கு. இந்த ரோஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேர்ல் ஆரஞ்சு பிக் மினியேச்சருங்க. இது வந்து நல்லா பெரிய பெரிய பூவா பூக்கும், லைக் ஆரஞ்சு not rose மாதிரி தான். இது வந்து பாத்தீங்கன்னா பேர்ல் ஆரஞ்சுல மினியேச்சர் ரோஸுங்க. இது வந்து குட்டி குட்டியாகவும் நிறைய கொத்து கொத்தாவும் பூக்கும், பார்க்கவும் அவ்வளோ நல்லாவும் அழகாவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்குங்க. இந்த ரோஸ் கொஞ்சம் லிமிட்டடாக இருக்கு, வேணுன்றவங்க சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க மக்களே. அடுத்ததா ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடிய பிங்க் கேஸ்கேட் ரோஸ் தாங்க. இது நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடியதா. இப்ப ஃப்ளவர் முடிஞ்சிருக்கு, மறுபடியும் வந்து ஃப்ளவர் வர ஸ்டேஜ் தான். உங்களுக்கு நீங்க வாங்கி வச்சீங்கனாலே உடனே உங்களுக்கு ஃப்ளவர் வந்துடும். இது வந்து பாத்தீங்கன்னா ரெட் கேஸ்கேட் தான், ரெட் கோடி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அது வந்து பாத்தீங்கன்னா பிங்க் கொடி ரோஸ், இது வந்து ரெட் கொடி ரோஸ். இதுக்கும் பாத்தீங்கன்னா நல்ல வித்தியாசம் தெரியும். சரி, இதெல்லாம் எவ்வளவு சைஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா எல்லாம் இந்த மாதிரி நல்லா புஷ்ஷான பிளான்டா தாங்க அவைலபிளா இருக்கு. சூப்பரா இருக்குங்க பார்க்க. நீங்களே பாருங்க, இந்த பிளான்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைஸ்ல தான் கிடைக்கும். சேம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெட் கலர் கொடி ரோஸ் இருக்குங்க இல்லையா, அதுவும் இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. இந்த ரெட் கலர் கொடி ரோஸை நீங்க வந்து ஹேங்கிங் பாட்டு கூட வச்சு சூப்பரா வளர்க்கலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்கக்கூடியது தான். அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஒயிட் கலர் கொடி ரோஸ் தான். இது வந்து நம்ம மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம், வேணுன்றவங்க எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் கொடி ரோஸ், ஆரஞ்சு ஆர்கிட்னு சொல்லிட்டு நம்ம கேட்லாக்ல ஆட் பண்ணி வச்சிருக்கோம்.
இந்த
இந்த ஆரஞ்சு கலர் கொடி ரோஸ் எல்லாம் கிடைக்கிறது ரேர் தான், நம்ம கிட்ட இருக்கு. இது வந்து ஐஸ் லவ் ரோஸ். இது வந்து பாத்தீங்கன்னா night owl rose. Night owl rose பக்கம் இருக்கிறது எல்லோ கலர்ல வந்து கொடி ரோஸ். அது ஒரு ஒரு பூவா வந்து உங்களுக்கு நிறைய பூக்கும். இந்த நைட் ஓவல் ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலுல இருந்து அஞ்சு பிளான்ட் இருக்கும். வேணுன்றவங்க எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து கிரீன் கலர் ரோஸுங்க. இந்த கிரீன் கலர் ரோஸும் வந்து நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்கு. வேணுன்றவங்க சீக்கிரம் வந்து பை பண்ணிக்கலாம். இதெல்லாம் மோஸ்ட்லி கிடைக்கிறதுல இப்போ வந்து நம்ம மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி அழகழகா இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் நம்ம மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். இந்த அளவுக்கு ரோஸ் வெரைட்டிஸ் வந்து யாரும் ஒரே வீடியோல காட்டியிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு இந்த ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம சீக்கிரம் ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க கேட்லாக்லயும் செக் பண்ணி வந்து பிளான்ஸை வந்து பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு.
உங்களுக்கு நம்ம ரோஸ் செடிகளை professional courier and Mettur parcel service இது ரெண்டுத்திலேயே நம்ம அனுப்பி வைக்கிறோம். உங்களுக்கு எது அவைலபிள் இருக்குன்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. ப்ரொஃபஷனல் கொரியர்னா ஹோம் டெலிவரி இருக்கு ஒரு சில ஏரியாவில், அது உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு கூட நீங்க செக் பண்ணிக்கோங்க. மேட்டூர் பார்சல் சர்வீஸ்ல நம்ம ஃபுல் சாயிலோட ஓப்பன் பாக்ஸ் டெலிவரியாகவும் கொடுக்குறோம். அதுல வேணுன்றவங்க பை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இப்போதான் வந்து நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. லைக்கும் அண்டு கமெண்ட்ஸும் நீங்க நிறைய போட்டால் மட்டும்தான் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ போய் காட்டும். அவங்களும் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற ரோஸ் பிளான்ட் வெரைட்டிஸ் எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிப்பாங்க. அப்படியே இந்த வீடியோ கீழே ஒரு கமெண்ட் போட மறந்துடாதீங்க.